Hi friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்க ரேவதி பேசுறேங்க. இன்னைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கீங்க. அது என்ன தெரியுங்களா? அதுக்கு முன்னாடி இப்ப நம்ம எல்லாருமே வந்துட்டு நம்ம லைஃப்ல ஒரு கோலுக்காக நம்ம வந்து பணத்தை சேமிக்கணும், சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைப்போம். இப்போ ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் நல்லா தான் பட்ஜெட் போட்டுட்டு இருக்கேன், என்னோட பட்ஜெட் வந்துட்டு எனக்கு நல்லா கை கொடுக்குதுமா, ஆனா வந்துட்டு என்னால வந்துட்டு என்னன்னு தெரியல, நான் திரும்பி பார்த்தா என்னோட சேவிங்ஸ் ஒண்ணுமே இல்லை, ஜீரோவா தான் இருக்கு என்னோட சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து கடன் இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கடன் இருக்கிறவங்க வந்துட்டு கண்டிப்பா சேவிங்ஸே பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவங்களுடைய கடனுக்கு தான் அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கணும் இல்லைங்களா? அவங்க கடனை வந்துட்டு ஃபுல்லா முடிச்சாதான் அடுத்து சேவிங்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பாதைக்கு அவங்க மூவ் ஆன் பண்ண முடியும். ஸோ அவங்கள நான் எதுவும் சொல்லலை. ஆனா ஒரு நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம், இப்ப நீங்க ஓன் ஹவுஸ்ல இருந்தாலும் சரிங்க, இல்ல ஒரு ரெண்ட் ஹவுஸ்ல இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வருமானம் எனக்கு வந்துட்டு இருக்கோப்பா, என்னோட லைஃபை நான் நல்லா தான் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கேன், நல்லாவே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா என்னால சேவிங்ஸ் பண்ணவே முடியல, அது எதனால அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே கொஸ்டின் கேட்டிருக்கீங்களா? கண்டிப்பா அந்த கொஸ்டினுக்கான பதில் இன்னைக்கு இந்த வீடியோல இருக்குங்க. சேமிக்க நினைப்பவர்களை ஏமாத்தோ ஒரு 5 வழிகள் தான் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ கண்டிப்பா நீங்க சேமிக்க முடியாம போறதுக்கு ரீசன் என்னன்னா இந்த 5 வழிகள் தாங்க. ஸோ அது என்னென்ன வழிகள் நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பா நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, நம்ம சேனலுக்கு வந்து இப்பதான் யூடியூப்ல வந்து ஹைப்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த பட்டன் எதுக்காகனா, இப்ப நீங்க இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோஸ்ல சொன்ன கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு நீங்க லைக் பண்ணுவீங்க இல்லைங்களா? ஸோ நீங்க லைக் போடும்போது உங்களுக்கு பக்கத்துல வந்து ஹைப்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் காமிக்கும். நீங்க அந்த பட்டனை நீங்க ப்ரெஸ் பண்ணும்போது எனக்கு யூடியூப் மூலியமா இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால எனக்கு வியூஸ் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ப்ளீஸ் என்ன உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியா நினைச்சு எனக்கு லைக் பண்ணி ஹைப்பும் பண்ணி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. இப்ப வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க பணத்தை நீங்க சேமிக்க முடியாம போறதுக்கு என்ன 5 காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம். நாம இப்ப அந்த 5 ரீசன் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி விளம்பரங்கள் மற்றும் ஆஃபர்ஸ் தாங்க. நம்மளுடைய லைஃப நமக்கு தெரியாமலே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பணத்தை செலவு பண்றதுக்கு இந்த ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமா இருக்கு, சரிங்களா? இந்த ரெண்டு முக்கியமான காரணத்தின் மூலியமா நாம எப்படி நம்ம பணத்தை செலவு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 வழிகளை பத்தி பாக்கலாங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ன தெரியுங்களா? தவற விட்டுடுவோமோ என்ற பயந்தாங்க. இப்ப நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு இடத்துக்கு போறோம், இப்ப நீங்க ஒரு கேர்ள்ஸா, அதாவது ஒரு ஹோம் மேக்கரா, ஒரு உமனா இருக்கீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்து ஒரு மளிகை கடை, அதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்காக போறீங்க. ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒவ்வொரு மாசம் மளிகை சாமான் வாங்க போவீங்க இல்லைங்களா?
சூப்பர் மார்க்கெட்டுக்கு நீங்க போறீங்கன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாங்க. அங்க ஒரு பொருள் உங்களுக்கு லிமிட்டட் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. சோ நீங்க சூப்பர் மார்க்கெட் கூட வேண்டாங்க, நீங்க இப்போ ஒரு ஆன்லைன்ல ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், அதாவது உங்களுடைய முடிக்காக நீங்க ஒரு ஆயில் வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது ஒரு சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம், சரிங்களா? இப்ப நீங்க அந்த பொருளை வாங்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு 2 முடிவோட தான் நீங்க அந்த ஆன்லைன்ல போய் அந்த பொருளை பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த ஆயில் நமக்கு வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம். ஆனா அது பக்கத்திலேயே நமக்கு லிமிட்டடு ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதிருக்கும் பாருங்களேன். அதை பார்த்துட்டா நமக்கு போதுங்க, நமக்கு என்ன ஆகுமோ தெரியல, ஐயோ இந்த பொருளை நம்ம இப்ப வாங்க முடியலன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு அந்த பொருளை வாங்கிடுவோம் இல்லைங்களா? சோ நம்ம உள்ள போறதுக்கு முன்னாடி அந்த பொருள் வாங்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு 2 ஐடியால தான் உள்ள போனோம். ஆனா நம்ம வெளியே வரும்போது அந்த பொருளை நம்ம ஆர்டர் போட்டுட்டு தான் வெளியே வந்திருப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் தாங்க. அந்த பொருள் உங்களுக்கு தேவைப்பட்டா ஒண்ணும் இல்லை, ஆனா உங்களுக்கு தேவையில்லாமலே நீங்க அதை ஆர்டர் போட்டிருப்பீங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஃபர்ஸ் எண்ட் டு நைட் அந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு இடத்துல பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி விஷயம் தாங்க நம்ம பணத்தை வந்துட்டு ரொம்ப ரொம்ப செலவு பண்ணதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. இன்னொரு விஷயம் பாருங்க, இப்ப வாங்க இல்லைன்னா நீ வந்து வருத்தப்படுவ, அதாவது ரெக்ரெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி வார்த்தையை நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம். ஏன்னா இப்ப வந்துட்டு அது ஆஃபர்ல போட்டிருக்காங்கம்மா, நீ வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளை நம்ம வாங்குனதுக்காக தான் வருத்தப்படுவோம். ஏன்னா அந்த பொருள் நமக்கு தேவையே இருந்திருக்காதுங்க. ஆனா அந்த பை நவுன்னு சொன்ன வார்த்தைக்காக ஆஃபர் போட்டிருக்காங்களே, அதுக்காகவே அந்த பொருள் நமக்கு தேவை இருக்கோ தேவையில்லையோ நம்ம வாங்கி நம்ம வீட்டுல குவிச்சு வச்சிருப்போங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மள யோசிக்கவே விடாம நம்ம பணத்தை அப்படியே போய் நம்ம செலவு பண்றதுக்கு இந்த தவற விட்டுடுவோம் என்ற பயத்தால நிறைய பேர் வந்துட்டு நம்ம அந்த பொருளை வாங்கியிருப்போம். உங்களுக்கு நீங்களே கொஸ்டின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி நீங்க உங்க லைஃப்ல என்ன வந்து தப்பு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து இந்த மாதிரி விஷயத்துல இருந்து நம்ம எப்படி வெளியே வர்றதுன்னா, கண்டிப்பா நீங்க ஒரு 2 நாள் வந்துட்டு வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? 2 நாள் உங்களால முடியல, ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. இப்ப நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, சூப்பர் மார்க்கெட் போறீங்க, உங்களுக்கு வந்துட்டு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வந்து ஆஃபர்ல போட்டிருப்பாங்க, சரிங்களா? உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு லார்ஜ் பெரிய சைஸ் ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுக்கும் போது உங்களுக்கு கிராமேஜ் வந்துட்டு அதிகமாகவும் இருக்கும், உங்களுக்கு கவுண்டிங்கும் அதிகமாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆஃபர் போட்டிருப்பாங்க. நீங்க என்ன நினைப்பீங்க, இந்த பிஸ்கட் வாங்கிட்டா நமக்கு எப்படினாலும் ஒரு 2-3 வாரத்துக்கு வரும், நாம வந்து வாங்கிட்டா குழந்தைங்களுக்கு வெளியே வந்துட்டு பிஸ்கட் வாங்க தேவையில்லை அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா நீங்க அந்த பொருளை உடனே வாங்காம ஒரு 2 நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாளைக்கு வெயிட் பண்ணி பாருங்க. நீங்க அந்த கடையில இருந்து வெளியே வந்துடுங்க. வீட்டுக்கு வந்து அப்புறமேட்டு நீங்க அதை யோசனை பண்ணி பாருங்க.
அந்த பொருள் உங்களுக்கு தேவைதானா தேவையில்லையா அப்படின்னு நீங்க யோசனை பண்ணும் போதே உங்களுக்கு அந்த பொருள் தேவையில்லாம இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதுக்கு மேல இருந்த ஆசையே உங்களுக்கு போயிடும். சரிங்களா? ஏன்னா குழந்தைங்களுக்கு மோஸ்டா நம்ம வந்து பிஸ்கட் கொடுக்கறது மட்டும் சொல்லல, அன்ஹெல்தி ஃபுட்டு எதுவுமே கொடுக்காதீங்கன்னு தான் சொல்றேன். வீட்லயே மோஸ்ட்லி நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி விஷயம் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம சேமிக்க முடியாம போறதுக்கு முக்கியமான காரணம். அடுத்து ரெண்டாவது வழிகள் என்னன்னு பார்க்கலாங்களா? கம்பேரிசன் தாங்க, அடுத்தவருடன் ஒப்பிடுதல். ஸோ இந்த கம்பேரிசன் தான் நம்ம லைஃப்ல நம்ம எல்லாருமே பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். ஸோ விமனா இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா வந்துட்டு மென்னா இருந்தாலும் சரி. இப்ப விமன், இப்ப நம்மள மாதிரி இந்த கேர்ள்ஸ் எல்லாம் நம்ம என்ன நினைப்போம், ஒரு ஹோம் மேக்கர்லாம் என்ன நினைப்போம், இப்ப ஒரு கோயிலுக்கு போயிருக்கோம் அப்படின்னா இப்ப அங்க ஒரு 4-5 பேரை பாக்குறோம், ஐயோ அவங்க கட்டிட்டு வந்த புடவை நல்லா இருக்கே, எங்க வாங்கியிருப்பாங்க என்ன தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே நம்ம பல வந்துட்டு வார்த்தைகளை ஓட விட்டுட்டு இருப்போம். இப்போ ஒரு கடைக்கு நம்ம போறோம், ஏதோ ஒரு துணி வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டைம் நம்ம போயிருப்போம். அப்பதான் நமக்கு யோசனை வரும், இந்த மாதிரி வந்து சாரி அவங்க கட்டிட்டு இருந்தாங்களே, சோ நம்ம இதுவும் எடுத்துக்கலாம், இப்ப நம்ம சாரி வாங்குறதுக்காக தான் போயிருப்போம், சோ அந்த சாரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பணத்தை ஒரு சாரி வாங்குறதுக்காக போய் நம்மளுடைய ஆசைகள், அதாவது நம்மளுடைய கம்பேரிசனுக்காக நம்ம 2 சாரியா எடுத்துட்டு வந்திருப்போம் இல்லைங்களா? சோ இந்த மாதிரி உமன்ஸுக்கு நிறைய வந்து கம்பேரிசன் இருக்குன்னு சொல்லிட்டு நானே ஒத்துக்கிறேன். சோ மென்னை வந்துட்டு நம்ம கம்பேர் பண்ணும்போது இப்ப மென் எப்படி தெரியுங்களா, இப்ப உங்ககிட்ட ஒரு கார் இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட ஒரு செகண்ட் ஹேண்ட்ல இப்ப ஒரு கார் வச்சிருக்கீங்க, ஒரு 5 வருஷமா வந்துட்டு நீங்க ஹாப்பியா தான் அதை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ உங்க கூட இருக்க ஒரு ஃப்ரெண்டு, சரிங்களா, உங்க கூட இருக்க ஒரு ஃப்ரெண்டு வந்து இப்போ புதுசா வந்து ஒரு பைக்கோ இல்ல காரோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு காரோ கூட வச்சுக்கோங்க, அவங்க புதுசா ஒரு கார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்க? என்ன நம்ம கூட தான் வேலை செய்யறாங்க, நம்மள மாதிரிதான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, ஆனா அவங்க பாருங்களேன் புது கார் வாங்கியிருக்காங்க, நாம மட்டும் செகண்ட் ஹேண்ட்ல இந்த காரை இத்தனை வருஷமா வச்சுட்டு இருக்கோமோ, ஏன் இந்த காரை நம்ம வந்து வித்துட்டு நம்ம புது காரா வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அந்த ஒரு எண்ணம் வரும் இல்லைங்களா? இது ஒரு சின்ன விஷயத்துக்கு இது ஒரு பெரிய விஷயத்துக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். பட் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கே நீங்களே உங்களை கேள்வி கேட்டு பாருங்க, இந்த மாதிரி நீங்க எத்தனை விஷயத்துக்கு கம்பேர் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்லயே கமெண்ட் பண்ணுங்க. சோ இந்த மாதிரி பொருளை நீங்க செய்யவே கூடாதுங்க. இப்ப நமக்கு அந்த பொருள் தேவையில்லாம, ஏன்னா இந்த 5 வருஷமா நம்ம அந்த காரை வச்சு நல்லாவே ஒரு சந்தோஷமா ஹாப்பியா தான் நம்ம வந்துட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா ஒருத்தர் வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நாம நமக்கு தேவையில்லாத பொருளை நம்ம பணத்தை தான் நம்ம செலவு பண்றோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி கம்பேரிசன் மூலியமா நம்ம பணத்தை நீங்க செலவு பண்றீங்க. இது ஒரு ரீசனுங்க, உங்களால சேமிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இது செகண்ட் ரீசனா சொல்லியிருக்கேன். அடுத்து முக்கியமான தேர்ட் ரீசன் என்ன தெரியுங்களா? ஜஸ்ட் இன் கேஸ், அதாவது இன்கேஸ் நமக்கு அந்த பொருள் தேவைப்பட்டா என்ன பண்றது, நாம இப்பயே வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்ற வாங்கக்கூடிய பொருள் தான் நம்ம வீட்டுல அதிகமா இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், இப்ப ஒரு ஆடி ஆஃபரே ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. நமக்கு அந்த ஆடி ஆஃபர்ல எல்லாம் வந்துட்டு எந்த பொருள் எடுத்தாலும் 50% வந்து நமக்கு ஆஃபர் சொல்லி போட்டிருப்பாங்க.
அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இப்பயே வாங்கிடலாம், இந்த ஆடி மாசம் போயிட்டு அந்த பொருள் நம்மளுக்கு அதிகம் பணம் கொடுத்துதான் நம்ம வாங்க வேண்டியதா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம வந்துட்டு அந்த ஆடி ஆஃபர்ல பொருள் வாங்குவோம் இல்லைங்களா? சோ நீங்க வாங்கக்கூடாதுன்னா சொல்லல, பட் நீங்க வந்து அந்த பொருள் உங்களுக்கு தேவை இருந்தா நீங்க வாங்கிக்கோங்க. பட் ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பொருளுக்காக உங்க பணத்தை நீங்க செலவு பண்ணாதீங்கன்னு தான் சொல்றேன். இப்ப உங்க பட்ஜெட்ல தேவையில்லாததுக்கு எவ்வளவு பணம் செலவு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. இப்ப நம்ம வீட்டுல வந்து நமக்கு வந்துட்டு துணி இல்லாமல இருக்கு. இப்ப எல்லாரோட பீரோவை திறந்து பாருங்க. ஒரு பெண்ணுக்கே நான் சொல்றேங்க, என்ன நம்மள மாதிரி இருக்க ஒரு விமனுக்கே சொல்றேன், நம்ம பீரோல நம்ம எத்தனை சாரி வச்சிருப்போம். ஆனாலும் நம்ம இந்த ஆடி ஆஃபர், தீபாவளி இந்த மாதிரி எல்லா ஒரு ஃபெஸ்டிவலுக்கும் நம்ம துணி எடுத்துட்டே தான் இருப்போம். நம்ம பீரோவை திறந்து பாருங்க, நம்ம எதுக்குதான் இவ்வளவு துணியை வச்சிருக்கோம்? ஆனா அந்த துணியை வந்து நம்ம சாரியை உடுத்திக்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஏன்னா நம்ம எப்ப பார்த்தாலும் வீட்டுலதான் இருக்கோம். நம்ம ஜாலியா வந்துட்டு சுடிதார் இந்த மாதிரி நைட்டி ஐட்டம்ஸ் தான் நம்ம அதிகமா வந்துட்டு வியர் பண்ணுவோம் இல்லைங்களா? ஆனா அந்த ஆஃபர்ல அந்த துணி போட்டிருக்காங்க, நமக்கு இப்ப தேவையில்லையோ இல்ல என்னமோ தெரியல, ஆனா இன்கேஸ் நமக்கு தேவைப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே வாங்கி வைக்கிறத முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. சோ அடுத்த முக்கியமான ஒரு நாலாவது விஷயம் என்ன தெரியுங்களா? சேல்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட் தாங்க. சோ இந்த ஆஃபர் சொல்ற சதிவலை தான் நம்மளை சுத்தி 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 நம்மளை அடிக்கும், சரிங்களா? இப்போ ஒரு பொருள் வந்துட்டு உங்களுக்கு 1000 ரூபாய், சரிங்களா? இந்த ஆஃபர் இல்லாம சொல்லியிருக்கேன். நீங்க ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அந்த பொருள் இப்போ வந்து 1000 ரூபாய் போட்டிருக்காங்கன்னா ஆஃபர்ல அந்த பொருள் உங்களுக்கு 500 ரூபாய் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க வச்சுக்கோங்க. நீங்க எல்லாரும் கேட்பீங்க, ஆஃபர்ல போட்டிருக்காங்கம்மா, இது நமக்கு லாபமா தானே இருக்கும், நம்ம வாங்கிக்கலாமே அப்படின்னு நீங்க கேட்பீங்க. லாபம் தாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, அந்த பொருள் உங்களுக்கு யூசேஜ் இருந்தா மட்டும்தான் அது உங்களுக்கு லாபமா இருக்கும். இல்ல உங்களுக்கு உண்மையாவே அந்த பொருள் தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளை நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 500 ரூபாய் செலவு தானே. என்ன சொல்ல வரேன்னா, இப்ப நீங்க ஆஃபர் அந்த பொருளுக்கு இல்லைன்னா அந்த பொருளை நீங்க வாங்கியிருக்கவே மாட்டீங்க. சோ வாங்கலைன்னா உங்களுக்கு ஜீரோ செலவு தான், சரிங்களா? அதே அந்த பொருள் உங்களுக்கு ஆஃபர்ல போட்டதுனால நீங்க வாங்கியிருக்கீங்க. ஸோ ஆஃபர் மூலியமா நீங்க 500 ரூபாய் உங்க பணத்தை நீங்க செலவு பண்ணிருக்கீங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் வாங்கினாலும் அது வந்து உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல கொடுத்தாலும் சரிங்க, இல்ல வந்து பை ஒன் கெட் 3 ஆஃபர்ல கொடுத்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த பொருள் நமக்கு யூஸ் ஆனா மட்டும்தான், நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சா மட்டும் வாங்குங்க. இல்லைன்னா கண்ணை மூடிட்டு அமைதியா வந்துடுங்க, சரிங்களா? அப்பதான் நம்ம பணத்தை நாம கொஞ்சம் மிச்சம் பண்ணி சேமிக்க முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, கிரெடிட் கார்டு அண்ட் இன்ஸ்டன்ட் லோனுங்க. இப்ப இது ஒரு மாயை மாதிரி. என்ன சொல்ல வரேன்னா, இப்ப நீங்க கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்ப வாங்குமா அப்புறம் அதை நம்ம கட்டிக்கலாம், அந்த எண்ணம் தான் நம்ம எல்லாருக்குமே. கிரெடிட் கார்டுனா அதுதான் இல்லைங்களா? ஸோ இப்ப வாங்க அப்புறம் கட்டிக்கலாம், அதுதான் அதனுடைய மெயின் தீமே இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண வேண்டாம்லாம் நான் சொல்லலைங்க. கிரெடிட் கார்டு கண்டிப்பா ஒரு எமர்ஜென்சி டைம்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தான் சொல்றேன். ஆனா அதுவே வந்துட்டு ஒரு பழக்கமா வச்சுக்காதீங்க. இப்ப நீங்க கிரெடிட் கார்டுல வந்துட்டு எந்த ஒரு கஷ்டமே இல்லாம நினைக்கிற பொருள் எல்லாம் நீங்க ஈஸியா வாங்கிக்கலாம். ஏன்னா அப்புறம் தானே பணம் கட்ட போறோம், நம்ம அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டு தான் உங்களுக்கு வரும். ஆனா அந்த பணத்தை நீங்க கொடுக்கும் போது, அதாவது கட்டும் போதுதான் அந்த ஒரு வலி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ அதை தான் சொல்றேன், ரொக்க பணமா கொடுங்க. உங்க கையில இருந்து நீங்க எடுக்கக்கூடிய பணம், அதாவது உங்க கையில இருந்து நீங்க எடுத்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பணத்தையும் எண்ணி எண்ணி நீங்க கொடுக்கும் போதுதான் அந்த பணத்தோட மதிப்பு உங்களுக்கு புரியும். உங்களால கண்டிப்பா கண்ட்ரோல்குள்ள உங்க பணத்தை கொண்டு வர முடியும். இப்பதாங்க நமக்கு எல்லாமே யூபிஐ ஆப் வந்து நம்ம பணத்தை எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு ஒரு டீ கடையில இருந்து ஒரு பெரிய ஜுவல்லரி கடை வரைக்குமே நம்ம வந்துட்டு ஈஸியா வந்துட்டு பேமெண்ட் பண்ணிடுறோம். ஆனா முன்னாடியில எப்படி இருந்தது நீங்களே நினைச்சு பாருங்க. ஒரு 5 ரூபாய்னா கூட நம்ம கையில இருந்து தான் காசு கொடுப்போம். நம்ம பர்ஸை திறந்து நம்ம கையில இருந்து அந்த பணத்தை எடுக்கும் போது இன்னமும் நம்ம பர்ஸ்ல இவ்வளவுதான் இருக்கு, அதுக்குள்ளதான் அந்த மாசத்துக்கு நம்ம ஓட்டி ஆகணும், அதனால செலவை குறைச்சிக்கலாம், இந்த பொருளை நம்ம வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எத்தனை பேர் வந்திருக்கோம். கண்டிப்பா அந்த மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களை பார்த்து நிறைய வியூவர்ஸ் வந்து கத்துக்கிட்டோம், அதனாலதான் நான் கமெண்ட் பண்ண சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்துட்டு ஒரு நல்ல சம்பளம் வாங்கி உங்களால ஏன் சேமிக்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த 5 வழிகள் தாங்க உங்க பணத்தை சேமிக்கவே முடியாம போறதுக்கு இது மட்டும்தான் காரணமா இருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த கண்டென்ட் உங்களுக்கு உண்மையாதான் இருக்கு, இந்த ரீசனாலதான் நம்மளால சேமிக்க முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லா இருக்க ஒரு கண்டென்ட் உங்களுக்கு டெய்லியும் ரெகுலரா வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் நீங்க ஆன் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ போட்டதுனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா ஃபர்ஸ்டா வந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஹை பட்டன், நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹை பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.